ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியனுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேசியுள்ளார். சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நீடித்ததாக கூறப்படும் இந்த உரையாடலில் இருவரும் என்ன பேசினார்கள் என விரிவாக பார்க்கலாம். கடந்த பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஏவுகணைகளை வீசி பதில் தாக்குதலை ஈரானும் நடத்தியது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் எஞ்சியுள்ள இலக்குகளை தாக்குவோம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார். ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்ட நிலையில் அமெரிக்காவிற்கு பெரும் அழிவு காத்திருக்கிறது என ஈரானின் உச்ச தலைவர் காமேனி எச்சரிக்கை விடுத்தார். இந்நிலையில் ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியன் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருவரும் தொலைபேசியில் பேசியுள்ளனர். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்ட மோடி, சமீபத்திய மோதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை தான் வெளிப்படுத்தியதாக கூறினார். ஈரானின் அமைதியை விரைவில் திரும்ப பெற வேண்டும், இதற்காக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு எனவும் வலியுறுத்தியுள்ளார். மோதல் தொடங்கியதிலிருந்து மோடிக்கும் பெசஷ்கியனுக்கும் இடையேயான முதல் அழைப்பு இதுவாகும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த பத்து நாட்களுக்கு முன் மோடியுடன் பேசியிருந்தார். இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சர் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் பேசியிருந்தார். ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சியும் முன்னதாக ஜெய்சங்கருடன் பேசியிருந்தார். இந்நிலையில் ஈரான் அதிபர் மற்றும் பிரதமர் மோடி இடையே நடந்த பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவும் ஈரானும் சபாஹர் துறைமுக திட்டத்தில் இணைந்து பணியாற்றி வருகின்றன. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் குறித்து இரு நாடுகளும் ஒரே மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிலும் ஈரானும் இந்தியாவும் இணைந்து பணியாற்றியுள்ளன. அமெரிக்கா தனது தாக்குதல்களை ஈரான் மீது தொடங்கிய நிலையில் இந்திய பிரதமர் மற்றும் ஈரான் அதிபர் இடையே நடந்த இந்த பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது.